வணக்கம், என் பேர் சத்யபாபு. சோழிங்கநல்லூர்லேருந்து வரேன். இங்கே பசுமை குடிலில் வந்து 5 நாள் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணேங்க. ஒரு ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நாளே வந்து நிமிர்ந்து நில் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கு. ஸோ அதில் நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, இது வரைக்கும் நான் என்னெல்லாம் சமுதாயத்தில் வந்து என்னென்ன என்னுடைய கேரக்டர்ஸ் வந்து என்னை எப்படி வந்து அவமானப்படுத்தி என்னை எப்படியெல்லாம் லைஃப்பை வந்து ட்ராக் மாறி போயிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த டாப்பிக்கை வந்து ஐயா சொல்லி கொடுத்தாங்க. நான் அதிலிருந்து எப்படி நான் நிமிர்ந்து நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கேரக்டரை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டேங்க. ரெண்டாவது நாள் பார்த்து பழகு அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கு. ஸோ அது வந்து ரொம்ப அற்புதமான டாப்பிக்கு. ஸோ என்னுடைய தனித்துவம் என்ன அப்படிங்கிறத வந்து நான் உணர்கிற மாதிரி ஐயா அந்த இடத்துல வந்து ஃபீட்பேக் எல்லாமே இருந்தது. நான் அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னை நான் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. அதுக்கு அடுத்தது வந்து அடுத்த நாள் வந்து ஊக்கமது கைவிடேல், அப்புறம் காலம் உன் கையில், அப்புறம் ஆனந்த வாழ்வு. ஸோ ஒவ்வொரு நாளுமே வந்து நம்ம என்னுடைய அவுட்டர் கோர்லேருந்து என்னைய வந்து இன்னர் கோரில் எந்த அளவுக்கு நான் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகணும் அப்படிங்கிறத வந்து இங்கேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. என்னுடைய என்விரான்மெண்ட்டு நான் இருக்கும்போது நான் எந்த மாதிரி இருக்கணும், இங்கே என்னுடைய இன்னரில் வந்து நான் எந்த மாதிரி வந்து என்னை டெவலப் பண்ணிக்கணும், நான் எப்படி லைஃப்பில் வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் நான் வந்து முன்னேறுறது எல்லாமே வந்து வாழ்வியலுக்கான கோர்ஸ் மட்டும் இல்லை, இது வந்து என்னுடைய ஆன்மீக பாதையில் நான் எப்படி இருக்கிறேன், நான் எப்படி மாறணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து எனக்கு ஐயா வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் என்றும் நான் வந்து ஐயாவுக்கு கடமைப்பட்டிருக்கேன். நான் வந்து எல்லோரும் வாங்க, இதை அட்டன் பண்ணாதான் உங்களுக்கும் எந்த மாதிரி இவங்க வந்து கோர்ஸ் டிஃபைன் பண்ணி வச்சுருக்காங்க ஐயா. இது கோர்ஸ் இல்லை, இது வாழ்வியல். வாங்க, சந்தோஷமாக போயிட்டு வாங்க.